நமக்கு கிடைக்கின்றது. இன்னொரு சூத்திரத்தில் விண் என வரும் காயப்பெயர் என்பார். அதுவும் இதனையே குறிக்கிறது. பூதங்களும் ஆக்கப்பொருள்களே என்பது அந்த பூதம் என்ற சொல்லிலிருந்து நாம் விளங்கிக் கொள்கிறோம். பூத்தல் என்றால் தோன்றுதல், பூத்தலாகிய தொழில் காரணத்தால் பெற்ற பெயர் பூதம். ஆதலின் பூதங்களும் ஆக்கப்பொருள்களே என்பதும் அவற்றுக்கு காரணமாகிய முதல் பொருள் நுண்ணிதாக உண்டென்பதும் பண்டை சான்றோர் உணர்ந்திருந்தனர் எனவும் அறியலாம். இவ்வாறு சொல்ல வந்த தொல்காப்பியனார் இயற்கையும் செயற்கையும் ஆகிய ரெண்டு சொல் பொருளை நம்ம விளக்கியும் காட்டுவார் சொல்லதிகாரத்தில் வருகின்ற ஒரு சூத்திரத்தில். இதில் வினையும் காலமும் என்ற ஒரு செய்தி, ஒரு செயல் அல்லது தொழில் நிகழ்ந்தே ஆக்கம் உண்டாகிறது. அப்போ வினை இல்லாதபடி ஒரு பொருளானது தோன்றுவதற்கு வாய்ப்பில்லை எனவும் நாம் அறிகின்றோம். வினையின் தொகுதி காலத்தியலும் என்பது அவ்வினையானது காலத்தை அடிப்படையாக கொண்டே அது நிகழும் என்ற உண்மையும் அங்கு நமக்கு புலப்படுகிறது. இனி பொதுவே நமக்கு புலப்படும் பொருள் புலப்படா பொருள் என இருவகையாக உள்ளன என அறிவோம். புலப்படும் பொருள் உலகம். இனி புலப்படாத பொருள் ஒன்று உண்டு, அது உயிரை குறிக்கும். பண்டை தமிழ் சான்றோர் உயிரின் இயல்பையும் மெய்யின் இயல்பையும் இரண்டும் கூடிய உயிரினங்கள் இயல்பையும் நன்றாக தெளிந்திருந்தனர் என்பதனை எழுத்துக்களை பற்றி பேசுகிற இடத்திலே உயிர் எனவும் மெய் எனவும் உயிர்மெய் எனவும் பெயரிட்டு வழங்குவதிலிருந்து தெரியலாம். இது இந்த எழுத்தினை வைத்தே உயிருக்கு உயிரென்னும் பெயர் தரப்படவில்லை. அனுபவத்திலே உயிரை வைத்துத்தான் இந்த உயிர் எழுத்து என்றதற்கு பெயரிட்டது என்பதையும் நாம் அறியலாம். ஒரு சூத்திரத்தில் உயிர் இல் எழுத்து எண்ணப்படா உயிர் திறம் இயக்கம் இன்மையான என்ற ஒரு நூற்பாவில் வருகின்ற தொடரால் இதனை சிந்தித்து உணர வாய்ப்பாகும். இவ்வாறே வந்த உயிர் பொருளாகிய அறிவுடை பொருளை பற்றி ஆராய்ந்தது இந்த தொல்காப்பியம். அதில் ஒன்று முதலாக ஆறு அறிவு வரையிலும் இந்த படிமுறையில் அறிவின் வளர்ச்சியை நமக்கு காட்டுகிறது. ஒன்றறிவதிலே உற்றறிவதே என்ற ஒரு நூற்பாவானது. இதில் இறுதியாக அவர் முடிக்கப்படுகிறது மக்கள் என்பதை ஒரு தனித்த நிலையிலே நமக்கு காட்டுகிறார். மக்களும் உயிர் பொருள்தான், புல் முதலாகிய மற்றவை உயிர் பொருள்தான். ஆனாலும் மக்களுக்கு மட்டும் உயர்வினை என்ற ஒரு பெயர் வழங்கப்பட்டதற்கு காரணம் மனனோடு அந்த ஆறாவது அறிவு இருக்கிறதே, அது மன அறிவு, அது மற்றவற்றுக்கு கிடையாது என்று காட்டி மனனோடு பொருந்திய அறிவும் எந்த உயிருக்கு உண்டோ அந்த உயிர்தான் உயர்வினைக்கு உரியதாகும் என்று நமக்கு முடித்து காட்டுகிறார். இறுதியாக இந்த உயர்திணை என்று சொல்லப்படுகிற மக்கள் நிலைக்கு வந்த பின்னாலே இதனோடு முடிந்து விடுவதில்லை வாழ்க்கை. அந்த உயிர்களுக்கு குறிக்கோள் ஒன்று இருக்கிறது, அது அந்தமில் இன்பம் என்று காட்டினார். எல்லா உயிர்க்கும் இன்பம் என்பது தானமர்ந்து வரும் மேவற்றாகும் என்ற நூற்பாவால் இந்த இன்பம் எல்லா உயிர்க்கும் உரித்து மக்கள் உயிருக்கு மட்டும் என்பதில்லை என்று காட்டினார். ஆனால் ஆறாவது அறிவு பெற்ற உயர்திணை உயிர்களாகிய இருக்கிறது, அவற்றிற்கு அறிவும் இருக்கிறது. அறிவு இருக்கிறதுனாலே இந்த இருவகை சார்பை பற்றிய உணர்வு இருந்தது என்பது பண்டைய தமிழருடைய கருத்து. இருவகை சார்பு என்பது ஒன்று மெய்ச்சார்பு என்று சொல்லப்படும், இன்னொன்று மெய்யல்லாத கருமச்சார்பு என்று சொல்லப்படும். இப்படியாக ரெண்டு வகையாக பிரித்து காட்டுவார். அதில் உயிருக்கு நமக்கு உலகம் ஒரு சார்பாக இருக்கிறது, இன்னொன்று உயிருக்கு உயிராக இருக்கின்ற ஒரு முதற் பொருளே சார்பாக இருக்கிறது என்று முடிவு கண்டனர் நம் பண்டை தமிழர். அந்த பொருளைத்தான் கடவுள் எனவும் அறிவின் முனைவன் எனவும் குறித்து காட்டினார்கள் என்பதும் தொல்காப்பிய நூற்பாவால் நாம் அறிகின்றோம். அவ்வாறு காட்டி இவ்வளவு காட்டிய ஒரு சிந்தனையில் முடிவாக இந்த இன்பம் பெறுகின்றதாகிய ஒரு பயன் இருக்கிறதே, அதனை பெறுவது எவ்வாறு என்பதற்கு வழியும் இந்த பண்டை தமிழருடைய பொருள் உணர்வில் அமைந்திருந்தது என்பதனை வழிபாடு என்ற ஒரு செய்தியை பின்னாலே வருகின்ற பல சூத்திரங்களிலே நமக்கு வைத்து காட்டுகிறார் தொல்காப்பியனார். ஆகையினாலே வழிபாடு என்பது இந்த உயர்திணையாகிய மக்கள் உயிர் பெறக்கூடிய அந்தமி இன்பத்திற்கு ஒரு வாயிலாக அமைகிறது என்ற நிலையிலேயும் இவ்வாறு பண்டை தமிழரின் பொது உணர்வானது நமக்கு பருமையிலிருந்து நுண்மை வரையிலும் ஆழ்ந்து சென்று விளக்கமுற தந்துள்ளது என்பதனை நாம் அறிவதற்கு துணையாக நிற்பது பண்டை தமிழ் நூல்களிலே சிறந்ததாக இருக்கின்ற தொல்காப்பியம் என்ற ஒரு சிறந்த இலக்கண நூல். அந்த இலக்கண நூல் வாயிலாக பண்டை தமிழரின் பொருள் உணர்வை பற்றி நாம் விரிவாக சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் என்று ஒரு தோற்றுவாயாக இந்த கட்டுரை அமைந்தது என்ற நிலையில் என்னுடைய சிந்தனை உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். வணக்கம். பெண்களின் கவிதையும் மெய்யியலும் என்ற ஒரு சிந்தனை உரையை நமக்கு வழங்குகின்ற நாம் கேட்டு மகிழலாம்.
அரங்க மேடையில் அமர்ந்துள்ள பெரியவர்களுக்கும் அரங்கின் கீழே பார்வையாளர்களாக அமைந்துள்ள சான்றோர்களுக்கும் வணக்கம் கூறி என்னுடைய கட்டுரையை நான் வாசிக்க ஆரம்பிக்கிறேன்.
என்னுடைய தலைப்பு பெண்களின் கவிதையும் மெய்யியலும் என்பது. மெய்யியல் என்பதே ஆணுக்கானது, பெண்ணுக்கு மோட்சமே கிடையாது எனும் சமயங்களில் பெண்ணால் தத்துவம் என்ற தளத்தை குறித்து சிந்திப்பதை கூட ஏற்றுக்கொள்ள இயலாது. அந்த மரபார்ந்த உணர்வுகளை மாற்றுவதே இந்த கட்டுரையின் நோக்கமாக அமைந்திருக்கிறது. நம்மளுடைய சங்க தமிழ் கவிதை வரலாற்றில் மெய்யியல் கூறுகள் ஆதி காலம் முதற்கொண்டே ஆழமாக பதிந்துள்ளன. புறநானூறு, திருக்குறள், சிலப்பதிகாரம், மணிமேகலை என்று தொடங்கி தமிழ் இலக்கியங்கள் அனைத்திலும் மெய்யியல் கூறுகளின் தாக்கத்தை நம்மால் காண முடியும். தேவாரம், திருவாசகம் முதலிய சமயம் சார்ந்த பக்தி இலக்கியங்களில் கூட சமய நம்பிக்கைகளோடு கூடிய மெய்யியலின் தாக்கத்தை மற்ற இலக்கியங்களை விட சற்று அதிகமாகவே நம்மால் காண முடிகிறது. சித்தர் பாடல்கள் தமிழின் மெய்யியல் கூறுகள் மற்றும் தமிழரின் சிந்தனை வளமைக்கு மிகச்சிறந்த சான்றுகளாகும். சமூக உழைப்பில் மனிதர்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளும் போதுதான் அன்பை பெற முடியும். வாழ்வின் எல்லை விரிவடையும் போதுதான் நேசம் வளரும். தவம், தியானம் உணர முடியும். எல்லாமே உலக இயக்கம் என்பதை உணர முடியும். ஆண் பெண் உறவின்றி வாழ்க்கை இல்லை. அடிமைத்தனம் வாழ்வை அழிக்கும், விடுதலை வாழ்வின் எல்லையை விரிக்கும் என்பன போன்ற உயர்ந்த கருத்துக்களை கவிதை நம்மிடையே மிக எளிதாக எடுத்துச் சொல்கிறது. கவிதையின் வடிவம் நிலையற்றது என்பதால் புதிய கவிமரபுகள் காலத்திற்கேற்றாற் போல தோற்றம் பெற்று மாறி மாறி வளர்ந்து வந்துள்ளன. அனைத்து உயிர்களையும் கவிஞர்கள் நேசிக்க காரணம் அவர்களின் தாய்மை உணர்வுதான். அந்த தாய்மையே கவிஞர்களானால் ஆணாதிக்கத்தை வேறறுப்பதுதான் இந்த பெண்மை பண்பு. மெய்யியல் இன்றி தமிழில் பெண் கவிஞர்கள் இல்லை என்கிற அளவிற்கு ஏறத்தாழ அனைத்து பெண்கள் கவிஞர்களுமே ஏதேனும் ஒரு தளத்தில் மெய்யியலை சார்ந்து இயங்கியுள்ளனர். அவர்களின் மெய்யியல் தேடலே இந்த கட்டுரையாக அமைந்திருக்கிறது. இக்கட்டுரையில் பெண்களின் பார்வையில் அமைந்த சக்தி, வாழ்க்கை, காலம் ஆகிய மூன்று கூறுகள் மட்டுமே எடுத்து ஆராயப்பட்டுள்ளன. பிலாசபி எனும் ஆங்கில சொல்லே பிலாசோபியா எனும் இரண்டு கிரேக்க சொற்களாலானது. இந்த சொல்லே தத்துவம் என்று மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு காலம் காலமாய் பேசப்பட்டு வருகிறது. தமிழில் நெடுங்காலமாய் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு சொல்லாகவும் இந்த தத்துவம் என்ற வார்த்தை அமைகிறது. ஆன்மீகவாதிகளால் பிரம்மத்தை சுட்டிக்காட்ட தத்துவம் என்ற சொல் பயன்படுத்தப்படுகிறது. ஒன்றோடு ஒன்று தொடர்பற்ற நம்பிக்கைகள் குறித்து ஆய்வது மெய்யியல் அன்று. இதற்கு மாறாக சிந்தனையின் கட்டமைப்புகள், இவை ஒன்றோடொன்று கொள்ளும் தொடர்பு, ஒவ்வொரு கட்டமைப்பின் பின்னணியில் உள்ள கருத்தியல்.